Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த Star கூடையோட கைப்பிடி எப்படி பின்னுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கைப்பிடி வந்துட்டு நான் ரெண்டு ஒயரில் உருட்டு கைப்பிடி போட்டிருக்கேன். இந்த கூடையை வந்துட்டு நான் கிளாஸ் ஒயரில் வந்து பின்னிருக்கேன், பட்டர்ஃப்ளை பிராண்டு. ஓகே, இப்போ இந்த கைப்பிடி எப்படி பின்னுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு கைப்பிடி வந்துட்டு பின்னிட்டு அதை நான் கட்டியும் வச்சுட்டேன். இப்போ இந்த கைப்பிடி பின்னுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு மார்க் பண்ணணும். அதை எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கீழே வந்து அடிபாகத்தில் ஒன்று ரெண்டு மூணு மூணாவதாக இருக்கிற மிக்ஸ்டு லைனு, இந்த சைட்லேயும் மூணாவதாக இருக்கிற மிக்ஸ்டு லைன், அதுக்கு நேராக மேலே இருக்கிற நாட்டு, அதுக்கு நேராக மேலே இருக்கிற நாட்டு, ஒவ்வொரு முடிச்சையும் நேராக இப்படி எடுத்துக்கிட்டே போனோம்னா லாஸ்ட்டாக வந்துட்டு அந்த கடைசியாக இருக்கு இல்லையா, அந்த Star கிட்ட வந்துட்டு வரும். இப்போ இந்த ரெண்டு நாட்லேயும் தான் நான் வந்துட்டு மார்க் பண்ணி பின்னிருக்கேன். அதுக்கு நேராக மேலே பார்த்தா ஒரு மிக்ஸ்டு லைனும் வரும். இப்போ இதே மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கணும், ரெண்டு சைட்லேயும் மார்க் பண்ணணும். நான் இந்த சைடில் எப்படின்னு மார்க் பண்ணுறதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு முடிச்சுருந்தா அதுக்கு நேராக மேலே இருக்கிறது, இது ரெண்டுலேயுமே வந்துட்டு நம்ம ஒரு துண்டு ஒயர் வந்து கட்டி விட்டுக்கணும். இப்போ நான் ஒரு துண்டு ஒயர் எடுத்து அந்த ஒரு முடிச்சை சுற்றி எடுத்துக்கிறேன். இந்த ஹோல்ஸில் விட்டு இன்னொரு ஹோல்ஸ் வழியாக வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இந்த ஹோல்ஸு, இது ரெண்டு ஹோல்ஸையும் இப்படி விட்டுட்டு அந்த ரெண்டு முடிச்சையும் நான் மார்க் பண்ணி வச்சிட்டேன் பாருங்கள். அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டால் தான் அளவு மாறாமல் இருக்கும். இப்போ உள் ஒயருக்கு வந்துட்டு நான் ஆறு ஒயர் கட் பண்ண போகிறேன். ஆறு ஒயரும் நாலரை அடி, நாலு அடி எடுத்து பதினஞ்சு வரைக்கும் வச்சுட்டு நான் கட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஒரு ஒயரை வச்சுட்டு மீதி அஞ்சு ஒயர் வந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஒயருமே வந்துட்டு நாலரை அடி இருக்கிற மாதிரி. இப்போ நான் எல்லா ஒயரையும் எடுத்துகிட்டு ஒரு ஒயருக்கு மேலே ஒரு ஒயர் அந்த மாதிரி வச்சிட்டேன், அடுக்கடுக்காக வச்சிட்டேன். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இதில் வந்துட்டு நம்ம சொருகி விட்டுட்டு எடுக்கணும். இப்போ உள்ளே சொருகுனதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ண ஒயரை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து இன்னொரு சைடில் சொருகி விட்டுறணும். அந்த சைடில் இருக்கிற முடிச்சும் வந்துட்டு நம்மளுக்கு மாறாமல் இருக்கிறதுக்காக அதை சுற்றி கட்டி விட்டுறணும். இப்போ இந்த ஹோல்ஸ்குள்ளே உள்ளே விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற ஹோல்ஸ் வழியாக வெளியே இழுத்துட்டு வரணும் ஆறு ஒயரையும். இப்போ இந்த ஒயரையும் இந்த சைடில் இருக்கிற ஒயரையும் சரிசமமாக வைக்கணும். ஏன்னா ஒரு சைடில் ஒயர் ஏற்றி போய்டும், ஒரு சைடில் கம்மியாக வந்துடும். அதனால ஆறு பன்னெண்டு ஒயரையும் இந்த மாதிரி சரிசமமாக வச்சுட்டு இப்படி நேராக மேலே இழுத்து விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் வந்து போட்டுருங்க. அப்போ தான் உள் ஒயர் வந்துட்டு விலகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நான் ஒரு ரப்பர் பேண்ட் போடுறேன். ரப்பர் பேண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒயரை வந்துட்டு கட்டி விட்டுக்கலாம். நல்லா டைட்டாக கட்டிட்டிங்கன்னா விலகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் போட்டுட்டேன். இதுக்கு மேலே வந்துட்டு பின்னுறதுக்கு வந்து ஒன்பது அடியில் ரெண்டு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இந்த உள் ஒயராக ரெண்டாக மடிச்சும் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்கேலில் வந்துட்டு ஒன்பது அடி வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். ஒன்பது அடியில் ரெண்டு கலரில் ஒயர் எடுத்திருக்கேன். உள் ஒயர் எப்படி உள்ளே விட்டு எடுத்தோமோ அதே மாதிரி இந்த ஹோல்ஸ்குள்ளே உள்ளே விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற ஹோல்ஸ் வழியாக வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த ரெண்டு ஒயரையுமே நம்ம சரிசமமாக வைக்கணும்.
இதே மாதிரி சரி சமமாக வச்சுட்டு இப்படி இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுறணும். இப்போ நான் நாலு ஒயரையும் சரி சமமாக வச்சுட்டு இழுத்து விட்டுட்டேன், இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இது வந்துட்டு முறுக்கு கைப்பிடி, ஒரு ஒயர் மேலே இன்னொரு ஒயர் கீழே அந்த மாதிரி வைக்கணும். உள்ளே இருக்கிற பிங்க் ஒயரை தான் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கணும், வெளியில் இருக்கிற ஒயர் வந்து எடுக்கக்கூடாது. ஒரு ஒயருக்கு மேலே இன்னொரு ஒயருக்கு கீழே அந்த மாதிரி பிங்க் வச்சாச்சு. ராமர் க்ரீனையும் ஃபஸ்ட்டு மேலே வச்சனால அடுத்தது கீழே, அதுக்கு அடுத்தது மேலே அந்த மாதிரி வச்சுட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்படி டைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பிங்க் கலர் ஒயர் வந்து எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த சைடில் பார்த்தா பிங்க் வந்து கொஞ்சம் மேலே தூக்கிட்டுருக்கோம். ஒரு ஒயருக்கு அடியில் வந்தனால அந்த பிங்க் கலர் ஒயரை வந்துட்டு ரைட் சைடில் சுற்றி லெஃப்ட் சைடில் எடுத்துகிட்டு வரணும். லெஃப்ட் சைடில் இருக்கிற பிங்கை ரைட் சைடில் சுற்றி திரும்ப லெஃப்ட் சைடில் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு டைட் வந்து பண்ணிடணும். இப்போ பார்த்தா இந்த சைடில் இருக்கிற பிங்க் வந்துட்டு கொஞ்சம் மேலே தூக்கிட்டு இருக்கும், ஒரு ஒயர் கீழே வந்தனால. அப்போ இந்த சைடில் இருக்கிற பிங்க் ஒயரை லெஃப்ட் சைடில் ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி ரைட் சைடில் எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நல்லா டைட் பண்ணிட்டுருணும். இப்போ பார்த்தோம்னா ராமர் க்ரீன் வந்துட்டு இந்த சைடில் கொஞ்சம் மேலே தூக்கிட்டு இருக்கும். இந்த மேலே தூக்கிட்டு இருக்கிற ராமர் க்ரீனை ரைட் சைடில் ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி லெஃப்ட் சைடில் எடுத்துகிட்டு வந்துடணும். உள் ஒயரை சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்போ கட்டியிருக்கிற அந்த ரப்பர் பேண்ட் வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி கீழே இறக்கி இறக்கி விட்டுட்டு நம்ம டைட் பண்ணிக்கணும். இப்போ ராமர் க்ரீன் இந்த சைடில் ரைட் சைடில் இருக்கியா, அது ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி ரைட் சைடில் எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற பிங்க் வந்து செப்பரேட்டாக இருக்கும். அந்த செப்பரேட்டாக இருக்கிற ஒயரை கூட சைடில் பார்த்தோம்னா ஒரு ஒயர் வந்து இப்படி தூக்கிகிட்டு இருக்கும். அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கணும். இப்போ இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் பிங்க் எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ பார்த்தா ரைட் சைடில் பிங்க் ஒயர் வந்துட்டு மேலே தூக்கிகிட்டு இருக்கோம். அதை ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா டைட் கொடுத்துட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து இப்படி தள்ளி விடணும். அப்போ தான் உள் ஒயர் வந்துட்டு வெளியில் தெரியாமல் இருக்கும். நம்ம தலை பின்னுற மாதிரி ரொம்ப நல்லா இருத்தி வந்து பின்னணும். நான் கொஞ்சம் தூரம் பின்னியிருக்கேன் பாருங்கள். உள் ஒயர் வந்துட்டு நம்ம டைட்டாக கட்டினோம்னா தான் லூஸ் இல்லாமல் இருக்கும். பின்னுறப்பவும் நம்ம இருத்தி பின்னுறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஒரே ஒரு ஸ்டெப்பு தான். எந்த சைடில் ஒயர் தூக்கிட்டுருக்கோ அதை ஆப்போசிட் சைடில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இதே மாதிரி தான் நம்ம கைப்பிடி முடிகிற வரைக்கும் போடுவோம். ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி இப்படி வெளியே எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த சைடில் இருக்கிறதையும் ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். ஒரு ரெண்டு பின்னல் மூணு பின்னல் பின்னதும் இந்த மாதிரி முன்னாடி நல்லா டைட்டாக உள் ஒயரை இழுத்து முன்னாடி பின்னலை தள்ளி விட்டோன்னா உள் ஒயர் தெரியாத அளவுக்கு நல்லா நெருக்கமாக வந்துட்டு பின்னல் வரும். நம்ம அப்படியே லூஸாக விட்டுட்டோம்னா நம்ம கைப்பிடி மடித்து சொருகுவோம் இல்லையா, சொருகுனப்ப பெண்ட் ஆகிக்கும். பெண்ட் ஆகுறப்ப உள் ஒயர் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும்.
இப்போ இதுலேருந்து ஒரு பத்தொம்போது சென்டிமீட்டர் அந்த மாதிரி நான் அளவு மார்க் பண்ணிவிட்டு அது வரைக்கும் பின்னுவேன். ஏன்னா முன்னாடி கைப்பிடிக்கு அந்த அளவு வச்சு தான் நான் மடித்து சொருகியிருக்கேன். சொருகிறதுக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் பத்தொம்போது சென்டிமீட்டர் அளவு வச்சுட்டு நம்ம அது வரைக்கும் பின்னணும் அப்படின்னா கைப்பிடி வந்துட்டு ஒரு கைப்பிடி அதிகமாக ஒரு கைப்பிடி சின்னதாக அந்த மாதிரி வராமல் இருக்கும். நான் இப்போ பத்தொம்போது வரைக்கும் வச்சுட்டு பின்னிருக்கேன். இப்போ அதே கைப்பிடி அளவுக்கும் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முடிச்சுக்கு நேராக வச்சுட்டு இப்படி வச்சு பார்க்கணும். இதில் ஒரு லைன் ரெண்டு லைன் வந்து அதிகமாக பின்னிருக்கோம் அப்படின்னா பிரித்து விட்டுக்கலாம். இப்போ நான் அதில் வந்துட்டு ஒரு லைன் அதிகமாக பின்னிருக்கேன். அதை பிரித்து விட்டுட்டு சொருக போகிறேன். இப்போ இது வரைக்கும் தான் வருது. இது வரைக்கும் ஒரு ரெண்டு லைன் பிரித்து விட்டுட்டு அப்புறம் தான் சொருகணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்படி அளவு பார்த்துக்கிட்டு நான் ஒரு ரெண்டு லைன் பிரித்து விடுறேன். இப்படி பிரித்து விட்டுட்டு நல்லா டைட் பண்ணிக்கிட்டு நல்லா டைட் பண்ணிக்கிட்டு பிடிச்சிக்கணும். இப்போ மறுபடியும் வந்து வச்சு பார்க்கணும். இனி ரப்பர் பேண்ட் வேணால், அதை ரிமூவ் பண்ணி விட்டுட்டு இப்போ மறுபடியும் அந்த முடிச்சு சொருகிற முடிச்சிருக்கு இல்லையா, அதுக்கு நேராக வச்சுட்டு அளவு பார்த்துக்கலாம். ரைட் சைடில் பாதி லெஃப்ட் சைடில் பாதி இந்த மாதிரி உள் ஒயரை மடித்து சொருகி விட்டுடலாம். இப்போ மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஒயரை ரிமூவ் பண்ணி விட்டுட்டு உள் ஒயரை மட்டும் பாதி பாதி இந்த சைடில் பாதி அந்த சைடில் பாதி சொருகி விட்டுட்டு இப்போ கைப்பிடியோட அளவு வந்துட்டு இப்போ கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இப்போ பின்னிட்டு வந்தோம் இல்லையா, அதையுமே நான் ரெண்டு சைடில் பாதி பாதியாக பிரித்து சொருகி விடுறேன். சொருகி விட்டுட்டு நல்லா டைட் பண்ணிக்கிட்டான். இது உள்ளே சொருகிறப்ப இன்னுமே நல்லா டைட்டாக வந்துட்டு சொருகணும். இது ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்துட்டு நம்ம சொருகணும். லெஃப்ட் சைடில் இருக்கிறத ரைட் சைடில், ரைட் சைடில் இருக்கிறத லெஃப்ட் சைடில் அந்த மாதிரி நல்லா டைட் பண்ணிக்கணும். இதில் வந்து கேப் அதிகம் இருக்கும் அப்படின்றனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஒரு லைன்லேயே வந்துட்டு ரெண்டு ஒயர் மூணு ஒயர் இந்த சைடில் சொருகியிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு சொருகணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு கைப்பிடி இருக்கும். இதுக்கப்புறமுமே உங்களுக்கு கட்டுறப்ப கொஞ்சம் மேலே ஏற்றியும் தாத்தியும் போச்சு அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு லைன் பிரித்து விட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி நான் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வச்சுட்டு சொருகி விடுறேன். நான் ஒரே ஒரு ஒயர் மட்டும் உங்களுக்கு சொருகி காட்டுறேன். இந்த மாதிரி பின்னல்குள்ளே வந்துட்டு இப்படி சொருகணும். இந்த Star கூடைக்கு வந்துட்டு ஒரு இதில் வந்துட்டு ரெண்டு ஒயர் மூணு ஒயர் சொருகணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த கேப்பில் வந்துட்டு ஒயர் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும். உள் ஒயர் வந்துட்டு அப்புறம் அசிங்கமாக வெளியில் தெரியும். அதனால் ஒரு லைன்லேயே வந்துட்டு மூணு ஒயர் நாலு ஒயர் அந்த மாதிரி சொருகிற மாதிரி வரும். இப்போ துண்டு ஒயரை வச்சுட்டு இதை கட்டிட்டு பார்க்கலாம். இப்போ கைப்பிடியே துண்டு ஒயர் வச்சுட்டு நான் இந்த ரெண்டு சைட்லேயும் கட்டிட்டேன். இந்த ரெண்டு சைட்லேயும் வந்துட்டு நான் கட்டிட்டேன். இந்த கைப்பிடி வந்துட்டு ரொம்ப ஈஸியான கைப்பிடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கைப்பிடி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.